அனைவருக்கும் வணக்கம். ப தமிழ் அனசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இலக்கணம், இலக்கியம் அனைத்தும் கலந்த மாதிரி வினாத்தாள். ப பதினெட்டாவது வினாத்தாள் காண இருக்கின்றோம். வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளுக்குள் செல்லலாம். ராமலிங்க அடிகளார் தனது மனதிற்கு அறிவுரை கூறும் வகையில் எழுதிய நீளமான பாடல் கொண்ட நூல் எது? நெஞ்சறிவுறுத்தல். மகேந்திரவர்மன் எந்த நாயன்மாரால் சைவ சமயத்திற்கு மாறினான்? திருநாவுக்கரசர். பல்லவ மன்னன். அவன் வந்து சைவ மதத்தினுடைய பெருமையை அறிந்து அதன் பிறகு அவன் என்ன செய்கிறான்? சைவ சமயத்திற்கு மாறுகின்றான். பாலாசியபுரம் என்னும் பெயர் எந்த ஊரை குறிக்கின்றது? மதுரையை குறிக்கின்றது. இது வந்து வடமொழி பெயர். சரிங்களா? அதாவது வடமொழியில் இவ்வாறு அழைக்கப்பெறுகின்றது. டி கே எஸ் சகோதரர்கள் தொடங்கிய நாடகக்குழு எங்கு எப்பொழுது தொடங்கப்பெற்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் முப்பத்தோராம் நாள் தொடங்கப்பட்டது திருவனந்தபுரத்தில். அந்த நாடகக்குழுவின் பெயர் மதுரை ஸ்ரீ பால சண்முகானந்த சபைன்னு சொல்லுவாங்க. ஆனால் பிற்காலத்தில் அந்த நாடக குழுவினுடைய பெயரானது டி கே எஸ் நாடகக்குழு என்று ஆகியது. ஏன்னா ஒரு தேர்வில் வந்து கேட்டிருந்தாங்க, இந்த நாடகக்குழுவினுடைய பழைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான்கு தெரிய விடைகள் கொடுத்திருந்தார்கள். இப்போ அந்த விடை வந்து இந்த விடை தான் சரியான விடை. சரிங்களா? தொல்காப்பியர் கூறிய, அதாவது தொல்காப்பியம் கூறிய நேர், நிறை, நேர்வு, நிறைவு என்னும் நான்கு அசைகளுள் எவற்றை காக்கை பாடினியம் கூறவில்லை? நேர், நிறை என்ற இரண்டு அசைகள் மட்டுமே அது வைத்து கொண்டது. நேர்வு, நிறைவு ஆகியவற்றை அது கூறவில்லை. சரிங்களா? இதனை வைத்து கொண்டது, கூறவில்லை என்பது நேர்வு, நிறைவு ஆகிய அசைகளை அது கூறவில்லை. இன்னும் சிலர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கும், இந்த நேர் என்பதை தனி என்றும் நிறை என்பதை இணை என்றும் காக்கை பாடினியம் கூறியது என்று கூறுவார்கள். இப்ப இதற்கு உறுதியான தகவல்களோ அல்லது எந்த ஒரு இலக்கண நூலிலோ இதற்கான குறிப்புகள் கிடைக்கப்பெறவில்லை. நல்லா பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஏன்னா இணையத்தில் இந்த மாதிரியான ஒரு தகவல் பரவின்னு வருது. நேற்று நம்ம வகுப்புல பாடம் நடத்திட்டு இருக்கும்போதே ஒரு மாணவர் கேள்வி கேட்டார், அம்மா இந்த மாதிரி நான் பார்த்தேன், இது உண்மையான, அதற்காகத்தான் இந்த வினா இங்கே கொடுக்கப்பட்டிருப்ப. சரிங்களா? ஆக நேர் நிறை அப்படிங்கிற இந்த நான்கு அசைகள்ல பார்த்தீங்கன்னாக்கும் நேர் நிறை மட்டும்தான் காக்கை பாடினியம் கூறியது, நேர்வு நிறைவு ஆகியவற்றை அது கூறவில்லை. சரிங்களா? அடுத்து வரலாற்று செய்திகளை மிக அதிகமாக தன்னகத்தே கொண்ட எட்டு தொகை நூல் எது? புறநானூறு. அதனால்தான் அந்த நூலின் பெயர் தமிழர்களின் வரலாற்று களஞ்சியம் என்னும் சிறப்பு பெயர்.
தொல்காப்பியம் பொருட்படலம் புதிய உரை என்னும் நூலை எழுதியவர் யார்? சோமசுந்தர பாரதியார். அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? அவர் என்ன செய்றாரு? தொல்காப்பியத்தினுடைய பொ- பொருள் அதிகாரத்துல அகத்தனையியல், புறத்தனையியல், மெய்ப்பாட்டியல் இந்த மூன்று இயல்களுக்கு மட்டும் என்ன செய்றாரு? அவர் உரை எழுதுகின்றார். அந்த உரையை எழுதி நூலாக வெளியிடுகின்றார். தொல்காப்பியம் பொருட்படலம் புதிய உரை அப்படின்னு சொல்லி வெளியிடுகின்றார். சரிங்களா? நாடக கதை மாந்தர்களின் வடமொழி பெயர்களை தொல்காப்பியருக்குரிய மரபுகளின்படி தமிழில் அமைத்த பெருமைக்கு உரியவர் யார்? கம்பர். அதிகமான அடிகளை கொண்ட நூல்கள் என்று மொழியியல் ஆய்வாளர்களால் குறிப்பிடப்பட்ட நூல்கள் எவை? பதினெண் மேற்கணக்கு நூல்கள். அதாவது பாட்டும் தொகையும். நல்லா கவனிங்க, யார் அழைத்தார்கள் அப்படின்னா மொழியியல் ஆய்வாளர்கள். ஏன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்வுல வந்திருந்தது, ரொம்ப பழைய யூஜிசியில வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஏழு எட்டுல இந்த வினா இடம்பெற்றிருந்தது இப்ப. சரிங்களா? அடுத்து இரண்டாம் வேற்றுமை எவ்வாறு அழைக்கப்பெறுகிறது? செயப்படுகிற வேற்றுமை என்று அழைக்கப்பெறுகிறது. குழந்தை சுவாமிகள் பதிகம் இயற்றியவர் யார்? அசலாம்பிகை அம்மையார். திருஞான சம்பந்தர் எவரை தம்முடனே வைத்திருந்து தேவார பண்களை வகுக்க செய்தார்? திருநீலகண்ட யாழ்ப்பாணரையும் அவரது மனைவி மதங்க சூளாமணியையும் தம்முடனே வைத்திருந்து பண்களை வகுக்க செய்தார். தமிழில் முதன்மையாக தாகூர் மொழிபெயர்ப்பாளர் என்று குறிப்பிடப்படுபவர் யார்? தானா குமாரசாமி. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த கா தானா குமாரசாமி அப்படின்னாக்கும் நிறைய இலக்கிய நூல்கள் எழுதியிருக்கார். இருந்தாலும் மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொன்னாலே ஒரு அடையாளம் அவருக்கு. அதுவும் குறிப்பா பார்த்தீங்கன்னாக்கும் தாகூருடைய நூல்களை மொழிபெயர்த்தவர் அப்படிங்கிற ஒரு சிறப்புக்கு உரியவர் தானா குமாரசாமி. இவருடைய சகோதரர் தானா சேனாபதி என்பவரும் மொழிபெயர்ப்பாளர் தான். சரிங்களா? இந்த மொழிபெயர்ப்பு குறித்த பதிவில் வந்து இவரையும் தானா சேனாபதி அவர்களையும் பற்றிய தனி பதிவு இருக்கின்றப்ப இணைக்கிறேன், பாருங்கள். அடுத்து தேம்பாவணி அரங்கேற்றம் செய்யப்பட்ட இடம் எது? மதுரையில் அரங்கேற்றம் செய்யப்பட்டது. அதாவது நான்காம் தமிழ் சங்கத்தில் அரங்கேற்றம் செய்யப்பட்டதாக கூறுவர். நடிப்பு கலையில் தேர்ச்சி பெறுவது எப்படி என்னும் நூலை எழுதியவர் யார்? பம்மல் சம்பந்த முதலியார். பாரதிதாசன் பரம்பரையில் என் மூத்த வழி தோன்றல் இவரே என்று யாரை குறிப்பிடுகின்றார்? முடியரசனை குறிப்பிடுகின்றார். சரிங்களா? நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். அதாவது இப்போ பாரதிதாசன் பரம்பரை அது முதல்ல சொல்லிடுறேன். இன்னைக்கு இருக்க வந்து நாலாவது பரம்பரை. இவர் ஒரு இதழ் தொடங்கி அதை வந்து ஆங்கிலேயர்களால் தடுக்கப்பட்டு அதனால் கருத்துக்களை வெளியிட முடியாமல் அவர் என்ன செஞ்சாரு, சரி போடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்றாரு, கவிதை இதழ் தொடங்குகின்றார், குயில்ன்ற இதழ் தொடங்குகின்றார். அதில் கவிதைகள் பற்றியே அவர் எழுதி வருகின்றார். அப்படியே ஒரு பரம்பரையே அப்படியே உருவாகியது. நம்ம சுரதா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம், சுப்புரத்ன தாசன் சொல்லிட்டு. அவரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பாரதிதாசன் பரம்பரையில முதல் பரம்பரையில் இடம்பெறுகின்ற முதல் கவிஞர் அவர்.
சரிங்களா? அதன் பிறகு அப்படியே ஒவ்வொரு கவிஞர் பரம்பரையா உருவாக்கி, அதாவது பாரதிதாசனுடைய பரம்பரையில ரெண்டாவது பரம்பரை, மூன்றாவது பரம்பரை, இன்றைக்கு இருப்பது நான்காவது பரம்பரை என்று கூறப்பெறுகின்றது. அந்த மூத்த வழி தோன்றல் இவர் தான் அப்படின்னு சொல்லி பாரதிதாசனே குறிப்பிட்டிருக்கின்றார். யாரு அப்படின்னு சொல்லி சொன்னா முடியரசனை. அடுத்து தன் வீட்டில் உள்ள அனைத்து பொருள்களுக்கும் திருநாவுக்கரசு என பெயரிட்ட அடியவர் யார்? அப்பூதி அடிகள். மற்றொன்று என்பதில் உள்ள மற்று என்பது எவ்வகை சொல்? இடைச்சொல். தமிழின் சிறப்பு என்னும் நூலை எழுதிய திருச்சியை சேர்ந்த தமிழ் அறிஞர் யார்? கி ஆ பெ விஸ்வநாதம். வெறும் தமிழ் அறிஞர் கிடையாது, இந்த மாதிரி ஊரின் பெயரை கொடுத்தும் வினா அமையும். நல்லூர் பெருமணம் என்னும் ஊரில் திருஞான சம்பந்தருடன் பெருஞ்சோதியில் கலந்தவர்கள் யார்? திருநீலகண்ட யாழ்ப்பாணர் மற்றும் அவரது மனைவி மதங்க சூளாமணி. இன்னும் பிற அடியவர்களும் அந்த ஜோதியில் கலக்கின்றார்கள். அப்படின்னா என்னங்கம்மா, நல்லூர் பெருமணம்ன்ற ஊர்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தருக்கு திருமணம் நடைபெறுகின்றது. அப்பொழுது இறைவன் அருள் புரிய அந்த ஜோதியில் என்ன செய்கின்றார் திருஞான சம்பந்தர் தமது ம மனைவியுடனும் அதே சமயத்துல இவரும் அது இது பண்றாங்க, கலக்குறாங்க. கூடவே அடியவர்கள் சிலரும் அந்த ஜோதியில் கலக்கின்றார்கள். சரிங்களா? ஆலாசிய மான்மியம் அல்லது ஆலாசிய மான்மியம் என்ற நூலின் வழி தோன்றிய புராணம் எது? திருவிளையாடல் புராணம். சரிங்களா? முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்க மதுரையை அடிப்படையாக கொண்டு எழுந்த புராண நூல் அது. முழுதும் கிடைக்காத பாடல் என்று அழைக்கப்படுகின்ற பாடல் எது? முக்கியமான வினாப்பா பார்த்துக்கோங்க. சரிங்களா? அது பார்த்தீங்கன்னாக்கா முழுதும் கிடைக்காத நூல் வந்து எது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கோ நற்றிணையில் இருக்கின்ற இருநூற்று முப்பத்தி நான்காவது பாடல். அந்த எண் பார்த்துக்கோங்க, இரண்டு மூன்று நான்கு. எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எண் கொண்டு பாடல் கேட்க மாட்டா. பாடல் அடிகள் எத்தனை, எத்தனாம் நூற்றாண்டு, அது மட்டும்தான் எண்ணின் அடிப்படையில் அமையும். ஆனால் இந்த எத்தனாவது பாடல் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு வினா அமையாது. ஆனால் இந்த மாதிரி வினா அமைந்திருக்கின்றது. சரிங்களா? எந்த பாடல் அப்படின்னு நற்றிணையில் அமைகின்ற எந்த பாடல் அப்படின்னு. சரிங்களா? நற்றிணை நானூறு. அப்போ நானூறு பாட்டில் இரநூத்தி முப்பத்தி நான்காவது பாடல் பார்த்தீங்கன்னா முழுதும் கிடைக்காத பாடல். அதனுடைய சிறப்பு பெயரே இதுதான்ப்பா. சரிங்களா? இந்த வினாவை நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். உயிர்கொலை தீது என்பதை உணர்த்த வெண் நாவலுடையார் எழுதிய நூல் எது? யசோதர காவியம். வெள்ளைவாரணர் தமது ஆய்வேட்டை எந்த பெயரில் நூலாக வெளியிட்டார்? தொல்காப்பியம் நன்னூல் எழுத்ததிகாரம் ஒப்பீடு அப்படிங்கிற பெயர்ல என்ன செய்றாரு? முதல்ல ஆய்வு செய்கின்றார். அதனை அப்படியே அந்த பெயரிலேயே நூலாக வெளியிடுகின்றார். இந்த மாதிரி நிறைய தமிழறிஞர்கள் தம்முடைய ஆய்வேட்டை நூலாக வெளியிட்டிருக்கின்றார்கள்ப்பா. இதுவும் தனி பதிவு இருக்கின்றது இணைக்கிறேன்ப்பா. சரிங்களா? அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு முப்பத்தி ஏழுல வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல இந்த தலைப்புல ஆய்வு செய்கின்றார்கள். அதனை அப்படியே நூலாக வெளியிடுகின்றார். இது இன்றைக்கு இந்த மரபு இருக்கின்றது. நிறைய ஆய்வாளர்கள் என்ன செய்வாங்க, தம்முடைய ஆய்வேட்டினை வந்து அந்த பட்டம் கிடைத்த பின் அதனை வந்து நூலாக ஆஹ் எடுத்து வெளியிடுவார்கள். இந்த மாதிரியான மரபு இன்றைக்கும் இருக்கின்றது. சரிங்களா? பொம்மை கூத்துக்கள் இடம்பெறும் பாவை கூத்து பற்றிய செய்திகள் இடம்பெறும் சங்க இலக்கிய நூல் எது? குறுந்தொகை.
சரிங்களா? அப்போ இலக்கியம் இலக்கணம் கலந்த ஒரு மாதிரி வினாத்தாள் இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இப்போ நாம் கூறியது போல ஏற்கனவே இதனுடைய தொடர்புடைய பதிவுகளை இணைக்கின்றேன். இப்போ அவற்றையும் இணைத்து படியுங்கள். உங்கள் சந்தேகங்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்க. அடுத்து எந்த பதிவு வேண்டும் என்பது பற்றியும் குறிப்பிடுங்கப்பா. இலக்கணம் வேண்டுமா, இலக்கியம் வேண்டுமா, ஏதேனும் ஒரு தலைப்பு அதனை குறித்து நீங்கள் க கருத்து கொடுங்கப்பா. அதன்படியும் ஒரு பதிவு நாம் கொடுப்போம். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.